ஓம் சிங்கம் விரும்பிய கார்குழி போற்றி போற்றி. சீருடு விரும்பிய சிவையே போற்றி போற்றி. சித்தம் செலுக்கும் சிவஞான குருவே போற்றி போற்றி. சீரார் பெருந்துறை சிவசக்தியே போற்றி போற்றி. வாரே பரணே பரகதி கல்லே போற்றி போற்றி. பரிசே பதுமே பன்னே கிளியே போற்றி போற்றி. பதுமருள் உமையே தயாநிதியே போற்றி போற்றி. பாராளும் தாயே குளிமதியே போற்றி போற்றி. சக்தி முற்ற சிவையே சிதறாடும் கிளியே போற்றி போற்றி. திருமொழி அருள்மொழி சித்திர சிவையே போற்றி போற்றி. சிவனே முன்னே சிவனுக்கு முன்னே சக்தியே கண்ணே போற்றி போற்றி. திருநாளும் பொன்னாலும் இன்னாலும் உன்னாலே போற்றி போற்றி. பகல் சென்றால் ராத்திரி சுகமன்னும் நவராத்திரி நர்த்தனமே போற்றி போற்றி. நவநிதி தவநிதி பொருள்நிதி எந்நிதியும் நீயே போற்றி போற்றி. கலதவள் களஞ்சிய கருவே சுவையே சோதரும் சுந்தர திருமகவல்லியே போற்றி போற்றி. கரும்பில் வில்லும் மலரில் அரும்பு மலர்ந்த முகத்தில் அரும்பு செற்பது முழுபதி அம்மா போற்றி போற்றி. பொருளுள்ள வாழ்க்கை தந்த பொருளையே போற்றி போற்றி. பொன்னார் மேனியின் பாகமே போற்றி போற்றி. சோட்டுத்துறை சொக்கனியின் சொக்கியே போற்றி போற்றி. சோனகிரி வித்தகன் சந்தோத்தை போற்றி போற்றி. சொரூபம் நீதி சொர்க்கம் பெற சுகம் பெற சுகம் பெற வரமருளும் ஏலிச நாடு குருவே போற்றி போற்றி. மும்மத வேழ்மை படியே வருக வருக போற்றி போற்றி. ஞானியர் வரும்ப அவர் வழியில் நான் உரைத்தேன் போற்றி போற்றி. ஓம்.